நான் இதை தவறா யாரும் விளங்கிட வேண்டாம். சில பேரை நான் கேட்பேன், நீங்க இவ்வளோ தூரத்துல இருந்து வர்றீங்க. ஒரு குடும்பத்தை போய் சந்தித்தேன். அவங்க வந்து இங்க இருந்து கிட்டத்தட்ட அவங்க 2 மணி நேரம் டிராவல் பண்ணி வர்றாங்க. 2 மணி நேரம். ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க மகாபலிபுரம் பக்கத்துல இருக்காங்க. அங்க இருந்து கிளம்பி வர்றாங்க. அப்போ அவங்களை சந்திக்க ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அவங்ககிட்ட கேட்டேன், நீங்க மகாபலிபுரம் பக்கத்துல இருந்து வர்றீங்க, நீங்க 5 மணி சர்வீஸ் எதுக்கு வரணும்? 7 மணி சர்வீஸ் இருக்கு, 9 மணி சர்வீஸ் இருக்கு, எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் வர்றீங்க? எப்ப எழும்புவீங்கன்னு கேட்டேன். 2 மணிக்கு எழும்புவோம் பாஸ்டர். நாங்க 2 மணிக்கு எழும்புவோம். நாங்க 2 மணிக்கா? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 2 மணிக்கு எழும்புறோம் அப்படி. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் பாவம் நீங்க கஷ்டப்படணும், நீங்க 2 மணிக்கு எழுந்து கிளம்பி 5 மணிக்கு டான்னு உள்ள இருக்காங்க, ஏன் நீங்க எப்படி வர்றீங்கன்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? பாஸ்டர், அது என்னமோ தெரியல, இந்த 5 மணி ஆராதனை வந்து எங்களுக்கு முதல்ல கர்த்தருடைய சமூகத்துல போய் உட்காரணும் அப்படின்ற ஒரு இருதயம் இருக்கு பாஸ்டர், அது மாதிரி ஒரு விருப்பம். அதனால என்ன கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, காலையில ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கணும். அல்லேலூயா. Giving first preference to God. நான் இதுக்காக எல்லாரும் வர்றவங்க எல்லாம் ரொம்ப பெரிய உன்னதத்துல இருக்காங்க நான் சொல்லல. I am not trying to suggest எல்லாருமே ஃபர்ஸ்ட் சர்வீஸ் தான் வரணும், அப்பதான் நீங்க நல்லவங்க நான் சொல்லல. அவங்க வர்றதுக்கான காரணம் என்னன்னு அவங்க மனசுல நிர்ணயிச்சிருக்காங்க பாருங்க. வசதிக்காக வரல அவங்க. எதுக்காக வர்றாங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் மார்னிங் ஏர்லி மார்னிங் கர்த்தர் பிரசன்னத்தில் இருக்கணும்னு நாங்க விரும்புறோம். துவக்கமே கர்த்தர் பிரசன்னத்துல துவங்கணும்னு விரும்புறோம். இந்த 1ஆம் தேதி ஒவ்வொரு மாதமும் நமக்கு வாக்குத்தத்த ஆராதனை இருக்கு. 4 மணிக்கு ஆராதனை காலையில. அப்பா துவங்கினது அது 4 o'clock. ஆண்டு கிருபையினால எத்தனையோ வருஷமா நடக்குது. அப்பா என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னா, ஒரு மாதத்தின் முதல் நாள் முதல்ல தேவனை தேடுவோம், மற்ற பிரச்சனைகள் அப்புறமா பார்ப்போம், மற்ற தேவைகள் அப்புறமா பார்ப்போம். முதல் நாள் கர்த்தருடைய ஆலயத்துல அவர் வாசலில் துதியோடு அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு பிரவேசித்து கர்த்தருடைய நாமத்தை துதிப்பேன். நீங்க செஞ்சு பாருங்களேன், கர்த்தருக்கு உங்க வாழ்க்கையில இன்டென்ஷனலா நீங்களே கர்த்தர் உங்களை நடத்துகிறபடி முதல் இடத்தை கொடுத்து பாருங்க. The prime time to God, the first moments to God, கர்த்தருக்கு முதல் இடம் என்று கொடுத்து பாருங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் என் வாழ்க்கையில எதெல்லாம் நான் முதல்ல உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கேளுங்க. கர்த்தர் உங்களோட பேசுவார். சில வேளையில நேரத்தை பத்தி பேசுவாரு. சில வேளையில நம்ம தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டிய சில காரியங்களை கர்த்தர் நம்மகிட்ட சொல்லுவார். இதுல வந்து நீ மற்றவங்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காத, நான் சொல்றதை செய்யணுவார். சரி ஆண்டவரே, நீங்க எதை சொல்றீங்களோ அதை முதல் நான் வந்து மரியாதை கொடுக்குறேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே செய்யற ஆண்டவரே. கொடுத்து பாருங்க. அதுதான் தேவனை கனம் பண்றது.